ஹாய் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நாம் பதினொன்றாம் வகுப்பு மேக்ஸ் பயாலஜியில் உயிரியல் தாவரவியலில் லெசன் ஒனில் உயிரி உலகம் பார்க்க போகிறோம். Line by line questions and answers பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் பார்ட் ஒனில் ஐந்து பெரும்பிரிவு வகைப்பாடுகள் வரைக்கும் பேஜ் நம்பர் டென் வரைக்கும் பார்த்துருந்தோம். இன்றைக்கி பேஜ் நம்பர் லெவனில் பாக்டீரியங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். போன வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். ஒன்று புள்ளி இரண்டு இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். லைன் பை லைன் கொஸ்டின்ஸு இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்றைக்கி நாம் ஒன்று புள்ளி நாலு பாக்டீரியங்கள்லேருந்து பார்க்க போகிறோம். பாக்டீரியங்கள் நண்பர்களா அல்லது எதிரிகளா? இங்கே பாக்டீரியங்கள் நண்பர்களா அல்ல எதிரிகளான்னு கேட்டிருக்காங்க. நம் வீடுகளில் தயிரை தயாரிக்கும் முறையை நீங்கள் கவனித்ததுண்டா? சிறுதுளி உரை தயிர் பாலில் கலந்து பாலில் கலந்து சிறிது நேரத்திற்கு பிறகு தயிராக மாறுகிறது. இம்மாற்றத்திற்கு காரணம் என்ன? ஏன் தயிர் புளிக்கிறது? இம்மாற்றம் லாக்டோபேசில்லஸ் லாக்டிஸ் எனும் தயிரில் காணப்படும் பாக்டீரியத்தால் ஏற்படுகிறது. தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் புளிப்பு புளிப்புத்தன்மையை தருகிறது. டைஃபாய்டு காய்ச்சலுக்கு ஆளாகியுள்ளீர்களா? இது சால்மோனெல்லா டைஃபி எனும் பாக்டீரியத்தால் ஏற்படும் நோயாகும். ஸ்டூடெண்ட் இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், பால் தயிராக மாறுகிறதற்கான லாக்டோபேசில்லஸ் லாக்டிஸ் எனும் தயிரில் காணப்படும் இது பாக்டீரியத்தால் ஏற்படுகிறது. தயிரில் உள்ள லாக்டிக் அமிலம் தான் புளிப்புத்தன்மையை தருகிறது தயிருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க. டைஃபாய்டு காய்ச்சலுக்கு பாக்டீரியா தான் காரணம். அது என்னென்னா சால்மோனெல்லா டைஃபி எனும் பாக்டீரியாத்தால் ஏற்படும் நோய் தான் டைஃபாய்டு. இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். எனவே தொல்லுட்கரு கொண்ட பாக்டீரியங்கள் அவைகளின் நன்மை தீமை செயல்களின் அடிப்படையில் முறையே நண்பனாகவும் எதிரியாகவும் கருதப்படுகிறது. அடுத்தது இந்த பாக்ஸ் பார்க்கலாம். ராபர்ட் கோக் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரை. ராபர்ட் ஹென்ரிக் ஹர்மன் கோக் ஜெர்மனி நாட்டை சார்ந்த மருத்துவரும் நுண்ணுயிரியல் வல்லுநரும் ஆவார். இவர் அண்மை கால பாக்டீரியலின் தொற்று தோற்றுநராக கருதப்படுகிறார். இவர் கோமாரி நோய், காலரா, காசநோய் போன்றவை போன்றவைகளுக்கான நோய் காரணிகளை கண்டுபிடித்தார். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். இவர் கோமாரி நோய், காலரா, காசநோய் போன்றவர்க்கு போன்றவைகளுக்கான நோய் காரணிகளை கண்டுபிடிச்சிருக்காரு. தொற்றுதல் எனும் கருத்தை விளக்கிய பின்னர் சோதனை அடிப்படையில் நிரூபித்து காட்டினார். இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐந்தாம் ஆண்டு மருத்துவம் வாழ்வியல் பிரிவிற்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சில் இவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டிருக்கு. இதை நோட் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட்டு பாக்டீரியலின் மைல்கற்கள். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது சிஜி எஸ்ரன்பெர்க் பாக்டீரியம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தினார். ரொம்ப இம்பார்ட்டன்ட். முதல் முதல்ல பாக்டீரியம்ங்கிற சொல்லை பயன்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க, சிஜி எஸ்ரன்பெர்க். செகண்டு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு கிறிஸ்டியன் கிராம் என்பவர் கிராம் சாயமேற்றும் முறையை அறிமுகப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு டேவிட் ஹெச் பெர்ஜி பெர்ஜி கையேட்டின் முதல் பதிப்பை வெளியிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு பிரெட்ரிக் பிரெட்ரிக் கிரிப்ரித் பாக்டீரியத்தின் மரபணு மாற்றத்தை கண்டறிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஜோஸ்வா லெடர்பர்க் பிளாஸ்மிட்டை கண்டறிந்தார். நெக்ஸ்ட்டு பாக்டீரியங்கள் தொல்லுட்கரு உயிர் வகையை சார்ந்த ஒரு செல் அமைப்புடைய ஒரு செல் அமைப்புடையது நோட் பண்ணிக்கோங்க. அனைத்து இடங்களிலும் பரவியுள்ள நுண்ணுயிரிகளாகும். பாக்டீரியங்களை பற்றி அறியும் பிரிவு பாக்டீரிய இயல் என அழைக்கப்படுகிறது. பாக்டீரியங்களை பற்றி அறியும் பிரிவு பாக்டீரிய இயல் என அறியப்படுகிறது. டச்சு விஞ்ஞானியான ஆண்டன் வான் லூவன்ஹூக் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாக்டீரியங்களை முதல் முதலில் நுண்ணோக்கியில் கண்டு அதனை அனிமல் கியூல்ஸ் என்று அழைத்தார். அனிமல் கியூல்ஸ் என்று அழைத்தவர் யாருன்னா ஆண்டன் வான் லீவன்ஹூக். ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறில் முதல் முதல்ல நுண்ணோக்கியில் பார்த்து இந்த இப்படி அழைச்சிருக்காரு, அனிமல் கியூல்ஸ். இது நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட். பேஜ் நம்பர் டுவெல்ல பாக்டீரியங்களின் பொது பண்புகள். ஃபஸ்ட் பாயிண்ட்டு, இவை சொ தொல்லுட்கரு உயிரிகளாகும். உட்கரு சவ்வும் சாரி சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகளும் காணப்படுவது இல்லை. செகண்டு, மரபணு பொருள் உட்கரு ஒத்த அமைப்பு அல்லது மர மரபணு தாங்கி அல்லது தொற்றுவி நிலை உட்கரு என்று அறியப்படுகிறது. தேர்டு, செல் சுவர் பாலி பாலிசாக்கரைட்கள் புரதங்களால் ஆனது. ஃபோர்த்து, பெரும்பான்மையான பாக்டீரியங்களில் பச்சையம் காணப்படுவதில்லை. எனவே இவை சார்பூட்ட முறையை சார்ந்தவையாக உள்ளன. எடுத்துக்காட்டு லிப்ரியோ காலரே. சில வகையான பாக்டீரியங்களில் பாக்டீரிய பச்சைய நிறமிகள் காணப்படுவதால் அவை தற்சார்பு ஊட்ட முறையை மேற்கொள்கின்றன. எடுத்துக்காட்டு குரோமேசியம். நெக்ஸ்ட் பாயிண்ட்டு, பாக்டீரியங்கள் பாக்டீரியங்கள் இரு பிளவுறுதல், அகவித்துக்கள் உருவாதல் போன்ற முறைகளில் உடல இனப்பெருக்கம் செய்கின்றன. பாக்டீரியங்களில் பாலின பெருக்கம் இணைவு, மரபணு மாற்றம் மற்றும் மரபணு ஊடு கடத்தல் போன்ற முறைகளில் நடைபெற்று மறு கூட்டிணைவு நிகழ்வு நிகழ்ந்து வேறுபாடுகள் அடைகின்றன. பாக்டீரியங்களின் வடிவம் மற்றும் கசையிலை அமைப்பு முறையில் வேறுபட்டு காணப்படுகின்றது. இது படம் ஒன்று புள்ளி எட்டில் கொடுக்கப்பட்டுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு பாக்டீரியா செல்லின் நுண்ணமைப்பு. பாக்டீரியா செல் மூன்று பகுதிகளை கொண்டுள்ளது. ஃபஸ்ட்டு வெளியுறை அல்லது கிளைகோகேலிக்ஸ், செகண்ட் செல் சுவர், தேர்டு சைட்டோபிளாசம். வெளியுறை அல்லது கிளைகோகேலிக்ஸ். சில பாக்டீரியங்கள் வளவளப்பான தன்மை கொண்ட பாலிசாக்கரைட்கள் அல்லது பாலி பெப்டைட் அல்லது இரண்டினையும் கொண்ட படலத்தால் சூழப்பட்டுள்ளன. செல் சுவரோடு மிக நெருக்கமான அமைந்த கிளைகோ கேலிக்ஸினாலான அடுக்கு வெளியுறை என அழைக்கப்படுகிறது. இவைகள் பாக்டீரியங்கள் உலகத்திலிருந்து உயிர் எதிர்ப்பொருள்களிலிருந்து பாதுகாத்து கொள்வதற்கு உதவுகிறது. வெளியுறையின் ஒட்டுத்தன்மை பாக்டீரியங்களை தாவர வேரின் புறப்பரப்புகள், மனித பற்கள், திசுக்கள் மீது ஒட்டி வாழவும் உதவுகிறது. மேலும் இந்த மேலும் இந்த அடுக்கு பாக்டீரியா செல் ஊட்டத்தினை தக்க வைத்துக்கொள்ளவும் உதவுகிறது. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் உங்களுக்கு தெரியுமா? குடல் மற்றும் இரைப்பை புண்கள் ஹெலிகோபாக்டர் பைலோரி எனும் கிராம் எதிர் பாக்டீரியத்தால் ஏற்படுகிறது. இதில் நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். பேசில்லஸ் துரின்சியன்சிஸ் எனும் பாக்டீரியத்திலிருந்து பெறப்படும் பிடி நச்சு பயிர்களில் பூச்சி எதிர்ப்பு தன்மையை அதிகரிக்க உதவுகிறது. பிடி பயிர்கள், இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு செல் சுவர். பாக்டீரியங்கள் செல் சுவர் கடினமானது, துகள் ஒத்த தன்மை கொண்டது. இது செல்லிற்கு வடிவத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கின்றது. இது வந்து பாருங்க, பாக்டீரியா செல்லின் நுண்ணமைவு கொடுத்துருக்காங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. அளிக்கிறது, வடிவத்தையும் பாதுகாப்பையும் அளிக்கிறது. பாக்டீரியங்களின் செல் சுவர் மிகவும் சிக்கலான அமைப்புடையவை. இவை பெப்டிடோகிளைகான் அல்லது மியூகோபெப்டைட்களால் ஆனது. N acetyl glucosamine, N acetyl muramic அமிலம் நான்கு அல்லது ஐந்து அமினோ அமிலங்களை கொண்ட பெப்டைட் தொடரால் ஆனது. பாக்டீரியங்களின் செல் சுவரில் போரின் பாலி பாலி பெப்டைட்டுகள் மிகுந்து காணப்படுகிறது. இவது கரைப்பொருட்கள் பரவி செல்வதற்கு உதவி புரிகிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பிளாஸ்மா சவ்வு. பிளாஸ்மா சவ்வு லிப்போ புரதத்தால் ஆனது. இது நோட் பண்ணிக்கோங்க, லிப்போ புரதத்தால் ஆனது. இது சிறிய மூலக்கூறுகள் அயனிகள் உட்செல்வதையும் வெளியேறுவதையும் கட்டுப்படுத்துகிறது. சுவாசித்தல் நிகழ்ச்சியில் வளர்ச்சிதை பொருளின் ஆக்சிஜனேற்றத்தில் பங்கு பெறும் நொதிகளும் ஒளிச்சேர்க்கையில் ஈடுபடும் நொதிகளும் பிளாஸ்மா சவ்வில் அமைந்துள்ளது. Next cytoplasm. Cytoplasm அடர்த்தியானது, பகுதி ஒளி கடத்தும் தன்மையுடையது. இதில் ரிபோசோம்களும் இதர செல் உள்ளடக்க பொருட்களும் காணப்படுகின்றன. சைட்டோபிளாசத்தில் உட்பொருட்களாக glycogen, poly B hydroxy butyrate துகள்கள், கந்தக துகள்கள், வளிம குமிழ்கள் போன்றவை காணப்படுகின்றன.
நெக்ஸ்ட்டு பா பாக்டீரியங்களின் குரோமோசோம். பாக்டீரியா குரோமோசோம் வட்ட வடிவு வட்ட வடிவ இறுக்கமான சுருண்ட டிஎன்ஏ மூலக்கூறு ஆகும். இது மெய்யுட்கரு உயிரியல் அல் உள்ளது போல சவ்வினால் சூழப்பட்டு காணப்படுவதில்லை. இம்மரபியல் பொருள் உட்கரு ஒத்த அமைப்பு அல்லது மரபணு தாங்கி என்று அழைக்கப்படுகிறது. சுருளற்ற நிலையில் ஈகோலையின் டிஎன்ஏ ஒன் எம்எம் நீளமுடையதாக இருந்தாலும் அவ்வுயிரினத்திற்கு தேவையான அனைத்து மரபியல் தகவல்களையும் உள்ளடக்கியுள்ளது. டிஎன்ஏ ஹிஸ்டோன் புரதத்துடன் இணைந்து காணப்படுவது இல்லை. தனி குரோமோசோம் அல்லது வட்ட வடிவிலுள்ள டிஎன்ஏ மூலக்கூறின் ஒரு முனை பிளாஸ்மா சவ்வின் ஒரு பகுதியுடன் ஒட்டியிருப்பது டிஎன்ஏ இரட்டிப்படைதலின் போது இரு குரோமோசோம்களாக பிரிவதற்கு உதவி புரிகிறது என நம்பப்படுகிறது. நோட் பண்ணிக்கோங்க. டிஎன்ஏ ஹிஸ்டோன் புரதத்துடன் இணைந்து காணப்படுவது இல்லை. நெக்ஸ்ட்டு பிளாஸ்மிட் பாக்டீரியங்களில் காணக்கூடிய ஈரிழைகளான வட்ட வடிவ சுயமாக பெருக்கமடையும் சுயமாக பெருக்கமடையும் தன்மை கொண்ட கூடுதல் குரோமோசோம்கள் பிளாஸ்மிட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இதை நோட் பண்ணிக்கோங்க. இவை வளத்தன்மை, உயிரெதிர்ப்பொருள் எதிர்ப்புத்தன்மை, வன் உலோகங்களை தாங்கும் தன்மை ஆகியவற்றிற்கான மரபணுக்களை பெற்றுள்ளன. இதை நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட். பாக்டீரியங்கள் குரோமோசோமில் காணப்படாத பாக்டீரியோசின் மற்றும் நச்சுக்களை பிளாஸ்மிட்கள் உற்பத்தி செய்கின்றன. பிளாஸ்மிட்கள் ஒன்றிலிருந்து ஐநூறு கிலோ அடியிணைகளை வரையிலான அளவுகளில் வேறுபடுகின்றன. பாக்டீரியங்களில் காணப்படும் மொத்த டிஎன்ஏவில் பிளாஸ்மிட்டுகள் ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம் முதல் அஞ்சு புள்ளி ஜீரோ சதவீதம் வரை உள்ளன. பாக்டீரியங்களின் செல்களில் காணப்படும் பிளாஸ்மிட்டுகளின் எண்ணிக்கை வேறுபடுகிறது. பிளாஸ்மிட்கள் அவற்றின் செயல்பாடுகளின் அடிப்படையில் கீழ்கண்டவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளன. எஃப் வளத்தன்மை காரணி, ஆர் வந்து எதிர்ப்புத்தன்மை பிளாஸ்மிட்கள், கால் கோஸ் கோலிசின் கோலிசின் வந்து பிளாஸ்மிட்டுகள், கோல் கோலிசின் பிளாஸ்மிட்டுகள், ஆர்ஐ இது வேரினை தூண்டுதல் தூண்டும் பிளாஸ்மிட்கள், டிஐ கழலையை தூண்டும் பிளாஸ்மிட்கள் என்பவ என்பவன் ஆகும். இம்பார்ட்டன்ட், இதையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மீசோசோம்கள். பிளாஸ்மா சவ்வு குறிப்பிட்ட சில இடங்களில் குமிழ்கள், சிறு குழல்கள், மென் அடுக்குகள் போன்ற வடிவங்களில் செல்லில் உள்நோக்கி சில மடிப்புகளை தோற்றுவிக்கின்றன. இவை ஒன்றாக திரண்டு மடிப்புகளை ஏற்படுத்தி தளப்பரப்பை அதிகரிக்கச் செய்து சுவாசத்தில் சுவாசித்தலுக்கும் இரு பிளவுறுதலுக்கும் உதவி செய்கின்றன. எதுனா மீசோசோம்கள் உதவி செய்கின்றன. இரு பிளவு பிளவுறுதலுக்கு உதவி செய்கிறது, சுவாசிக்கிறதுக்கும் இரு பிளவுறுதலுக்கும் உதவி செய்கிறது எதுனா மீசோசோம்கள். நெக்ஸ்ட்டு பாலிசோம்கள் அல்லது பாலிரிபோசோம்கள். ரிபோசோம்கள் புரதச் சேர்க்கை நடைபெறும் மையங்களாகும். ரிபோசோம்கள் புரதச் சேர்க்கை நடைபெறும் மையங்களாக இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஒரு செல்லில் ரிபோசோம் எண்ணிக்கை பத்தாயிரம் முதல் பதினைஞ்சாயிரம் வரை வேறுபடுகிறது. ரிபோசோம்கள் எழுபது எஸ் வகையை சார்ந்தது. இவைகள் இரண்டு துணை அலகுகள் அலகுகளை பெற்றுள்ளன. இலையின் ஏவல் ஆர்என்ஏ இலையின் மீது பல ரிபோசோம்கள் ஒன்று சேர்ந்து காணப்படுகிறது. பாலி பாலிரிபோசோம்கள் அல்லது பாலிசோம்கள் எனப்படும். டூ மார்க்ஸில் கேட்கலாம், நோட் பண்ணிக்கோங்க. கசை இழைகள் நெக்ஸ்ட். இடப்பெயர்ச்சி அடையும் சில பாக்டீரியங்களின் செல் சுவரிலிருந்து தோன்றுகின்ற வேறுபட்ட நீளமுடைய எண்ணற்ற மெல்லிய மயிரிழை போன்ற அமைப்புகள் கசை இழைகள் என அழைக்கப்படுகிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க, டூ மார்க்கில் கேட்கலாம். இவை இருபது முப்பது எம் விட்டமும் பதினஞ்சு எம் நீளமும் உடையது. மெய்யுட்கரு செல்களில் கசை இழைகள் ஒன்பது ப்ளஸ் இரண்டு என்ற அமைப்பில் அமைந்த நுண்ணிழைகளால் ஆனவை. ஆனால் ஆனால் பாக்டீரியங்களில் ஒவ்வொரு கசை இழையும் ஒரே ஒரு துண்ணி நுண்ணிழையால் மட்டுமே ஆனது. ஒரே ஒரு நுண்ணியால் மட்டும்தான் ஆனதாமா ஒவ்வொரு கசை இழையும். கசை இழைகள் இடப்பெயர்ச்சிக்கு உதவுகின்றன. கசை இழைகள் பாக்டீரியங்களை இடப்பெயர்ச்சி செய்வதற்கு உதவுது. கசை இழைகள் எண்ணிக்கை மற்றும் அமைவிடத்தின் அடிப்படையில் பல்வேறு வகையான பாக்டீரியங்கள் உள்ளன. நெக்ஸ்ட்டு பிம்ரியே. பிம்ரியே அல்லது நுண் சிலம்புகள். கிராம் எதிர் கிராம் எதிர் பாக்டீரியங்கள் எடுத்துக்காட்டு என்டிரோ பாக்டீரியம். செல் சுவரின் மேற் மேற்புறத்தில் மை மயிரிழை போன்ற நீட்சிகள் காணப்படுகின்றன. இவை நுண் சிலம்புகள் அல்லது பிம்ரியே எனப்படும். இவை ஜீரோ பாயிண்ட் டூ முதல் இருபது எம் நீளத்தையும் zero point zero two five விட்டத்தையும் உடையது. இயல்பான நுண் சிலம்புகளை தவிர பாக்டீரியங்களின் இணைப்பிற்கு உதவி செய்யும் சிறப்பு வகையான பாலியல் நுண் சிலம்புகளும் காணப்படுகின்றன. இது ஃபோர்த்து கிராம் சாயமேற்றும் முறை. இது இம்பார்ட்டண்டான கொஸ்டின், இதை நோட் பண்ணிக்கோங்க. இது ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டு டென்மார்க் நாட்டை சார்ந்த மருத்துவரான கிறிஸ்டியன் கிராம் என்பவர் பாக்டீரியங்களை வேறுபடுத்தும் சாயமேற்றும் முறையை முதலில் உருவாக்கினார். முதல் முதலில் சாயமேற்றும் முறையை முதன் முதலில் உருவாக்கியவர் யாருன்னா கிறிஸ்டியன் கிராம் அப்படிங்கிறவர். அவர் டென்மார்க் நாட்டை சார்ந்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு ஆண்டு சார்ந்தவர், முதன் முதலில் உருவாக்கினவர். இது ஒரு வேறுபடுத்தும் சாயமற்றும் முறையாகும். இம்முறையில் பாக்டீரியங்களை கிராம் நேர், கிராம் எதிர் என இரண்டு வகைகளாக வகைப்படுத்தினார். இரண்டு வகையாக வகைப்படுத்தியிருக்காரு. கிராம் சாயமேற்றும் செய்முறையில் உள்ள படிநிலைகள் படம் ஒன்று பத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. கிராம் நேர் பாக்டீரியங்கள் சாயத்தை தமக்குள் தக்க வைத்துக் கொண்டு அடர் ஊதா நிறத்தில் தோன்றுகிறது. கிராம் எதிர் வகை பாக்டீரியங்கள் படிக ஊதா சாயத்தை ஏற்பட ஏற்பதில்லை. பின்னர் இதை நோட் பண்ணிக்கோங்க, படிக ஊதா சாயத்தை ஏற்பதில்லை. பின்னர் சபாராணி சாரி சாயத்தினை பயன்படுத்தி மாற்று சாயமேற்றம் செய்யும் போது நுண்ணோக்கியில் காணும்போது சிவப்பு நிறத்தில் தோன்றுகின்றன.
பொதுவாக கிராம் நேர் பாக்டீரியங்களின் செல் சுவரில் குறிப்பிட்ட அளவு டெக்காயிக் அமிலம் மற்றும் டெக்யூரானிக் அமிலம் காணப்படுகிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. அத்துடன் கூடுதலாக பாலிராக் பாலிசாக்கரைடு மூலக்கூறுகளும் காணப்படுகிறது. கிராம் எதிர் பாக்டீரியங்களில் செல் சுவரில் காணப்படும் பெப்டிடோகிளைகான் அடுக்கிற்கு வெளியே மூன்று பகு பகுதி பொருட்கள் காணப்படுகின்றன. அது ஃபஸ்ட்டு லிப்போ புரதம், செகண்டு வெளிச்சவ்வு, தேர்டு லிப்போ பாலிசாக்கரைடு. இது நோட் பண்ணிக்கோங்க. மூலக்கூறுகள் காணப்படுகின்றன. செல் சுவரில் வேறுபட்ட அமைப்பு மற்றும் அதன் கூறு பொருட்கள் மிகவும் சாயமேற்கும் முறையில் முடிவில் வேறுபாட்டை காட்டுவதற்கு முக்கிய காரணமாகிறது. கிராம் நேரெதிர் பாக்டீரியங்கள் இடையே உள்ள வேறுபாடுகள் அட்டவணை ஒன்று புள்ளி ஆறில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாக்டீரியங்கள் வேறுபடும். பாக்டீரியங்கள் ச கிராம் சாயமேற்று முறையின் படிநிலைகள் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க, இது இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸில் நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் மேக்னடோசோம்கள் என்றால் என்ன? அக்குவாஸ்பைரில்லம் மேன் மேக்னோடோடெக்டிகம் எனும் பாக்டீரியத்தினுள் நாற்பது முதல் ஐம்பது மேக்னடைட் துகள்கள் சேர்ந்து சங்கிலிகளாக காணப்படுகிறது. இவை மேக்னடோசோம்கள் எனப்படுகின்றன. பாக்டீரியங்கள் இந்த மேக்னடோசோம்களை பயன்படுத்தி ஊட்டச்சத்து மிகுந்த படிமங்களை எளிதில் கண்டறிகின்றனாமா. அப்போ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கொஸ்டினை நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாக்டீரியங்களின் வாழ்வியல் செயல்கள். ஃபஸ்ட்டு சுவாசித்தல். பாக்டீரியங்கள் இரண்டு வகையான சுவாசித்தல் நிகழ்வுகள் காணப்படுகிறது. பாக்டீரியங்களில் இரண்டு வகையான சுவாசித்தல் காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. காற்று சுவாசித்தல், காற்றுணா சுவாசித்தல். ஃபஸ்ட்டு நம்ம காற்று சுவாசித்தல் கொடுத்துருக்காங்க. இவ்வகை பாக்டீரியங்களுக்கு இறுதி எலக்ட்ரான் ஏற்பியாக ஏற்பியாக ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. இவை காற்றுணா சூழ்நிலைகளில் வளர்வதில்லை. எடுத்துக்காட்டு ஸ்ட்ரெப்டோகாக்கஸ். இது நோட் பண்ணிக்கோங்க. காற்று சுவாசித்தலுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நிலைமாறா காற்று சுவாசிகள். சுவாச நிகழ்ச்சிக்கு கட்டாயம் ஆக்சிஜன் பயன்படுத்தி கொள்ளும் பாக்டீரியங்கள் நிலைமாறா காற்று சுவாசிகள் என அறியப்படுகின்றன. எடுத்துக்காட்டு மைக்ரோகாக்கஸ். இது நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு காற்றுணா சுவாசித்தல். இவ்வகை பாக்டீரியங்கள் வளர்ச்சிக்கும் வளர்ச்சிதை மாற்றத்திற்கும் ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. ஆனால் நொதித்தல் வினைகளின் மூலம் ஆற்றலை பெறுகின்றன. காற்றுணா சுவாசித்தலுக்கு எடுத்துக்காட்டு கிளாஸ்டி கிளாஸ்ரிடியம். இது கொடுத்துருக்காங்க, இதை நோட் பண்ணிக்கோங்க. நிலைமாறும் காற்றுணா உயிரிகள். இவ்வகை பாக்டீரியங்கள் ஆக்சிஜனை இறுதி எலக்ட்ரான் ஏற்பியாக பயன்படுத்தி ஆக்சிஜனேற்ற முறையிலோ காற்றுணாமல் நடைபெறும் நொதித்தல் வினையில் மூலமாகவோ ஆற்றலை பெற்று வளர்கின்றன. ஈ கோலை போன்ற நிலைமாறும் நிலைமாறும் காற்றுலா காற்றுணா சுவாசிகள் அடிவயிற்றில் ஏற்படும் சீழ்கட்டிகள் போன்ற தொற்றுதலுக்கு உள்ளாகும். இதை நோட் பண்ணிக்கோங்க. பகுதிகளில் தங்கி மிக விரைவாக அங்கு கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் முழுவதையும் பயன்படுத்திய பின் காற்றுணா வளர்ச்சிதை மாற்றத்திற்கு மாறி காற்றில்லா சூழ்நிலையில் உருவாகிறது. அங்கு காற்றுணா சுவாச பாக்டீரியங்கள் வளர்வதற்கு ஏற்ற சூழ்நிலையை உருவாக்கி நோய் உண்டாக்குகிறது. எடுத்துக்காட்டு ஈ கோலை, சால்மோனெல்லா சிற்றினங்கள். இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட். நெக்ஸ்ட்டு கேப்னோபிளிக் பாக்டீரியங்கள். இவை சிஓ டூவை பயன்படுத்தி வளரும் பாக்டீரியங்கள் ஆகும். எடுத்துக்காட்டு கேம்பைலோபாக்டர். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஊட்டமுறை. ஊட்டமுறையின் அடிப்படையில் பாக்டீரியங்கள் இரண்டு வகைப்படும். அவையானவை தற்சார்பு ஊட்டமுறை பாக்டீரியங்கள், தா சார்பூட்ட முறை பாக்டீரியங்கள். ஃபஸ்ட்டு தற்சார்பு ஊட்ட முறை பாக்டீரியங்கள் பக்க கொடுத்துருக்காங்க. சில பாக்டீரியங்கள் தங்களுக்கு தேவையான உணவை தாமே தயாரித்துக் கொள்கின்றன. இவை தற்சார்பு ஊட்டமுறை பாக்டீரியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இங்கே பாருங்க, ஊட்டமுறையில் இங்கே ஒன் மார்க்ஸ் ஒன்று எழுதியிருக்கோம் பாருங்க. பாக்டீரியா ஒளிச்சேர்க்கையின் போது நிறை மற்றும் நீரை மற்றும் ஆக்சிஜன் எடுத்து விடுவதில்லைன்னு இங்கே பிராக்கெட்டில் எழுதியிருக்கோம். இதை எழுதிக்கோங்க. Page number sixteen. Page number சிக்ஸ்டீனில் கீழ்கண்ட துணை பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. ஆ தற்சார்பு ஒளி ஊட்ட பாக்டீரியங்கள். இவ்வகை பாக்டீரியங்கள் சூரிய ஒளி ஆற்றலை ஆதாரமாக கொண்டு உணவை உற்பத்தி செய்கின்றன. இவை கீழ்கண்டவாறு வகைப்படுத்தப்படுகின்றன. ஃபஸ்ட்டு கனிம ஃபஸ்ட் ஒன் கனிம ஒளிச்சார்பு ஊட்ட பாக்டீரியங்கள். இது வந்து இவ்வகையில் கனி கனிம பொருட்கள் ஹைட்ரஜன் கொடுநார்களாக செயல்படுகின்றன. ஆ பசும் கந்தக பாக்டீரியங்கள். இவ்வகையில் ஹைட்ரஜன் சல்ஃபைடு ஹைட்ரஜன் கொடுநார்களை செயல்படுகிறது கொடுநார்களாக செயல்படுகிறது. இது பாக்டீரியா விரிடியன் எனும் நிறமி காணப்படும். எடுத்துக்காட்டு குளோரோபியம். ஆ ஊதா கந்தக பாக்டீரியங்கள். ஆல இவ்வகை பாக்டீரியங்களில் தயோசல்பேட் ஹைட்ரஜன் கொடுநார்களாக செயல்படுகிறது. இதில் ஊதா கந்தக பாக்டீரியங்களில் தயோசல்பேட் ஹைட்ரஜன் தான் கொடுநார்களாக செயல்படுகிறது. இதில் வந்து இதில் பாக்டீரியா குளோரோபில் எனும் நிறமி காணப்படுது. இதில் வந்து பாக்டீரியா குளோரோபில் எனும் நிறமி காணப்படும். மேலும் பச்சைய நிறமிகளை கொண்ட குளோரோசோம்களும் காணப்படுகிறது. எடுத்துக்காட்டு குரோமேசியம். செகண்டு கரிம ஒளிச்சார்பு ஊட்ட பாக்டீரியங்கள். இப்பிரிவை சார்ந்த பாக்டீரியங்கள் கரிம அமிலம் அல்லது ஆல்கஹாலால் ஹைட்ரஜன் கொடுநார்களாக பயன்படுத்தப்படுகின்றன. எடுத்துக்காட்டு இளஞ்சிவப்பு கந்தகம் சாரா பாக்டீரியங்கள் ரோடோஸ்பைரில்லம். இது எடுத்துக்காட்டு ரோடோஸ்பைரில்லம். ஆ வந்து வேதி சார்பு வேதி தற்சார்பு பாக்டீரியங்கள். இவை பாக்டீரியங்கள் ஒளிச்சேர்க்கை நிறமிகள் இல்லாததால் இவை ஒளி ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள இயலாது.
ஒளி ஆற்றலை பயன்படுத்தி கொள்ள இயலாத பாக்டீரியங்கள் வேதி தற்சார்பு பாக்டீரியங்கள். அடுத்தது கனிம வேதிச்சார்பு கனிம வேதிச்சார்பு ஊட்ட பாக்டீரியங்கள். இவற்றில் கனிம பொருட்கள் ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஆற்றலை வெளிப்படுத்துகின்றன. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. எடுத்துக்காட்டு ஃபஸ்ட்டு ஒன்று கந்தக பாக்டீரியங்கள் தயோபேசில்லஸ் தயோ ஆக்சிடன்ஸ். செகண்டு இரும்பு பாக்டீரியங்கள் பெர்ரோபேசில்லஸ் பெர்ரோ ஆக்சிடன்கள். தேர்டு ஹைட்ரஜன் பாக்டீரியங்கள் ஹைட்ரோஜினோமோனாஸ். ஃபோர்த்து நைட்ரஜனாக்க பாக்டீரியங்கள் நைட்ரோசோமோனாஸ் நைட்ரோபாக்டர். செகண்டு கரிம வேதிச்சார்பு ஊட்ட பாக்டீரியங்கள். இவ்வகையில் கரிம கரு கூட்டுப் பொருட்கள் ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. எடுத்துக்காட்டு எடுத்துக்காட்டு மீத்தேன் பாக்டீரியங்கள் மெத்தனோகாக்கஸ். செகண்டு அசிட்டிக் அமில பாக்டீரியங்கள் அசிட்டோபாக்டர். லாக்டிக் அமில பாக்டீரியங்கள் லாக்டோபேசில்லஸ். அப்புறம் செகண்டு சார்பூட்ட முறை பாக்டீரியங்கள். இவை ஒட்டுண்ணிகளாகவும் மைக்ரோபாக்டீரியம் சாருண்ணிகளாகவும் ஓங்குயிரிகளாகவும் பயிர்களின் வாழ்கின்றன. இதெல்லாம் பிராக்கெட்டில் மைக்ரோபாக்டீரியம் பேசிலஸ் ம மைக்காயில் லெகும் வகை பயிர்களின் வேர் முடிச்சுகளில் காணப்படும் ரைசோபியம் பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாக்டீரியங்களின் பாலிலா இனப்பெருக்கம் இரு பிளவுறுதல் இங்கே கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். பாக்டீரியங்கள் பாலிலா இனப்பெருக்கம் இரு பிளவுறுதல், கொனிடியங்கள் தோற்றுவித்தல், அகவித்தல் உறுதல் படம் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்று போன்ற முறைகளில் நடைபெறுகிறதுன்னு இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இரு பிளவு பிளவுறுதல். சாதகமான சூழ்நிலையில் சாதகமான சூழ்நிலையில் பாக்டீரியா செல் இரண்டு சேய் செல்களால் இரண்டு சேய் செல்களால் பிளவுறுகிறது. உட்கரு ஒத்த பொருள் முதலில் பிளவுற்று செல் சுவரின் இடையில் ஒரு இறுக்கம் தோன்றுவதன் மூலம் இரண்டு செல்களாக பிரிகின்றன. அது அகவித்துக்கள். பாக்டீரியாக்கள் சாதகமற்ற சூழலில் அகவித்துக்கள் வித்துக்களை தோற்றுவிக்கின்றன. Bacillus megaterium, Bacillus sphaericus, Clostridium tetani போன்ற பாக்டீரியங்களில் அகவித்துக்கள் தோன்றுகின்றன. இதை நோட் பண்ணிக்கோங்க. இவை தடித்த சுவருடைய ஓய்வு நிலை வித்துக்களாகும். சாதகமான சூழ்நிலை இவை முளைத்து பாக்டீரியங்களாக உருவாகின்றன. அகவித்துகள் தோன்றுகிற பாக்டீரியங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாலின பெருக்கம். பாக்டீரியங்களில் பாலின பெருக்கத்தின் போது முறையான கேமிட்டுகள் உருவாவதால் கேமிட்களின் இணைவு ஆகிய நிகழ்வுகள் நடைபெறுவதில்லை. இருப்பினும் பாக்டீரியங்களில் மரபணு மரபணு மறு கூட்டிணைவு கீழ்கண்ட மூன்று முறைகளில் நடைபெறுகின்றன. அவை இணைவு, செகண்ட் மரபணு மாற்றம், தேர்ட் மரபணு ஊடு ஊடுகடத்தல். ஃபஸ்ட்டு இணைவு கொடுத்துருக்காங்க.
மூன்று முறைகள். அதில் இணைவு, மரபணு மாற்றம், மரபணு ஊடுகடத்தல், இணைவு, இணைவு இந்த மாதிரி தான் இணைவு, நுண் சிலம்பு, இதை பற்றி இந்த படம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் கீழே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு J Lederberg, Edward L Tatum ஆகியோர் பாக்டீரியங்களில் நடைபெறும் இணைவு முறையின் செயல்பாட்டை முதல் முதலில் விளக்கினவர். இந்த மரபணு மாற்ற முறையில் கொடுநர் செல் நுண் சிலம்புகளின் மூலமாக ஏற்பி செல்லுடன் இணைகிறது. இது நோட் பண்ணிக்கோங்க. நுண் சிலம்புகள் நன்கு நன்கு வளர்ந்து இணைவு குழலை இணைவு குழலை தோற்றுவிக்கிறது. உடைய எஃப் பிளஸ் உடைய எஃப் பாசிட்டிவ் உடைய கொடுநர் செல்லின் பிளாஸ்மிட் இரட்டிப்படையும் போது பிளாஸ்மிட் இழையில் ஒரு மட்டும் ஏற்பி செல்லிற்கு இடம் மாறுகிறது. பின்னர் இந்த இழைக்கு இணையான மற்றொரு டிஎன்ஏ இழையை ஏற்பி செல் உற்பத்தி செய்து கொள்கிறது. நெக்ஸ்ட் மரபணு மாற்றம். ஒரு பாக்டீரியத்திலிருந்து மற்றொரு பாக்டீரியத்திற்கு டிஎன்ஏ இடமாற்றம் செய்யப்படுகிறது. மரபணு மாற்றம் எனப்படுவது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிரிட்ரிக் கிரிப்பித் எனும் பாக்டீரிய வல்லுநர் டிப்ளோகாக்கஸ் நிமோனியே என்ற பாக்டீரியத்தை பயன்படுத்தி மரபணு மாற்றத்தை விளக்கினார். இந்த பாக்டீரியம் இரண்டு ரகங்களில் உள்ளது. வீரியமுள்ள பாக்டீரிய ரகம் வளர் ஊடக ஊடகத்தில் மென்மையான காலனியை தோற்றுவிக்கிறது. மற்றொரு ரகம் சொரசொரப்பான காலனியை தோற்றுவித்து வீரியமற்றதாக வீரியமற்றதாக உள்ளது. எஸ் வகை பாக்டீரிய செல்களை சுண்டெலியின் உடலுக்குள் செலுத்தியவுடன் அது இறந்துவிட்டது. ஆர் வகை பாக்டீரியா செல்களை சுண்டெலியின் உடலில் செலுத்திய போது அது இறக்கவில்லை. இது இதை பற்றி தான் இது கொடுத்துருக்காங்க. இதை ஒரு ஓரலாக படிச்சுக்கோங்க இந்த பேரோவை. தேர்டு மரபணு ஊடு கடத்தல். இம்முறையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஜிண்டர் மற்றும் லெபர் லெடர்பர்க் இருவரும் முதன் முதலில் சால்மோனெல்லா டைபி மியூரம் பாக்டீரியாவில் கண்டறிந்தனர். இது வந்து இந்த பாக்டீரியாவில் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க. சால்மோனெல்லா டைபிமி யூரம் பாக்டீரியாவில் கண்டறிந்தனர். இம்முறையில் பாக்டீரியா பாஜ் மூலமாக டிஎன்ஏ இடமாற்றம் செயல்படுகிறது. இதை நோட் பண்ணிக்கோங்க. மரபணு ஊடுகடத்தல் இரண்டு வகைப்படும். ஃபஸ்ட்டு பொதுவான மரபணு ஊடுகடத்தல், செகண்டு சிறப்பு வாய்ந்த அல்லது வரையறுக்கப்பட்ட மரபணு ஊடுகடத்தல். இதில் பாருங்கள், பொதுவான மரபணு ஊடுகடத்தல். இம்முறையில் பாக்டீரியா டிஎன்ஏவில் எந்த ஒரு பகுதியும் பாஜ் வழியாக கடத்தப்படுவது படுகிறது. செகண்டு சிறப்பு வாய்ந்த மரபணு ஊடுகடத்தல். இதில் பாக்டீரியா டிஎன்ஏ பாக்டீரியா டிஎன்ஏவின் ஒரு குறிப்பிட குறிப்பிட்ட பகுதி மட்டும் பாக்டீரியா பாஜ் வழியாக கடத்தப்படுகிறது. சிறப்பு வாய்ந்த மரபணு ஊடுகடத்தல் என அழைக்கப்படுகிறது. சாரி, கீழே வந்து பாக்டீரியங்கள் மரபணு ஊடுகடத்தல் படம் கொடுத்துருக்காங்க.
இது வரைக்கும் நோட் பண்ணி நல்லா படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட். அடுத்து நாம் வீடியோவில் இந்த பாக்டீரியங்களின் பொருளாதார முக்கியத்துவம் வந்து பொருளாதார முக்கியத்துவத்தை நம்ம பார்க்கலாம். இந்த அட்டவணையில் கொடுத்துருக்க முக்கியமான முக்கியத்துவங்களை எல்லாம் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். இந்த வீடியோ நல்லா பார்த்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. உங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விருப்பங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.